Hi friends, welcome to Kolkata tamizhachi. எங்கள் வீட்டில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கிடையாது, பட் ஆனால் ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் தாண்டி போனோன்னா சனிச்சேரி மார்க்கெட்னு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. எக்ஸாக்டாக எவ்வளோ தூரம்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நடந்துலாம் போக முடியாது. டோட்டோ அந்த மாதிரி பைக்கில் அப்படி தான் போக முடியும். கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. அந்த காய்கறி மார்க்கெட்டில் என்னென்ன இருக்குது, அங்கே என்ன வாங்குகிறோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சனிச்சேரி சப்ஜி மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். நிறைய சைக்கிள் ரிக்ஷா நின்றுட்டுருக்கு பாருங்கள். இன்றைக்கி சண்டேன்றதால நிறைய பேர் வெஜிடபிள் வாங்க வருவாங்க. அவங்கள பிக்கப் ட்ராப் பண்ணுறதுக்காக நிறைய சைக்கிள் ரிக்ஷா இருக்குது. இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் வரைக்கும் கூட கூட்டிகிட்டு போய் விட்டுறாங்க. அதுக்கு 10 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. எவ்வளோ சைக்கிள் இங்கே கூட ஒரு பக்கத்தில் பாருங்கள், ஒரு சைக்கிள் ரிக்ஷா நின்றுட்டுருக்கு. வெஸ்ட் பெங்கால்லையும் நம்ம பார்த்துருக்கோம், இங்கேயுமே இருக்குது. எவ்வளோ காய்கறி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் சின்ன சின்ன மூட்டைகளை வந்து பெண்கள் தான் எடுத்துகிட்டு போய் உள்ளே மார்க்கெட்டுக்குள்ளே போடுறாங்க. ஸோ அப்படி தான் இவங்க எல்லாருமே காய்கறி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய டோட்டோ நின்றுட்டுருக்கு பாருங்கள். இதில் பாக்ஸ் வச்சுருக்காங்க. இதில் வந்து மீனை வச்சு எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வியாபாரம் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன கடைகளுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எவ்வளோ கோழி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இதெல்லாம் தாண்டி உள்ளே வந்தோம்னா மார்க்கெட்டு. எவ்வளோ முள்ளங்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து எப்போவுமே முள்ளங்கி கிடைக்கும். ஏன்னா வருஷம் முழுக்க இவங்க முள்ளங்கி யூஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம ஊர்லலாம் குளிர்காலத்தில் தான் முள்ளங்கி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பட் இங்கே எப்போவுமே கிடைக்குது. எவ்வளோ முள்ளங்கி வச்சுருக்காங்க பாருங்கள் எல்லா கடையிலையுமே. இது என்ன காய்கறினே தெரில. பீர்க்கங்காய் மாதிரியும் இல்லை, புடலங்காய் மாதிரியும் இல்லை, வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் என்னென்னு சொல்லுங்கள். அடுத்து இங்கே கோவக்காய் மாதிரி கோடு கோடாக போட்டிருக்கு பாருங்கள். இதை பருவல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காய்கறியும் நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். இங்கே வந்து கொத்தமல்லி, கீரை அது மட்டும் விற்கிறதுக்குன்னு தனி கடைகள் வச்சுருக்காங்க. அதில் வந்து கருவேப்பிலை, புதினா அது மட்டும் விற்கிறாங்க. அந்த கடை தான் இது. அதை தாண்டி வந்தோம்னா இங்கே தாமரை தண்டு வச்சுருக்காங்க பாருங்கள். தாமரை பூவோட தண்டு, அதை வந்து இவங்க பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்து நாங்கள் காய்கறி வாங்க வந்திருக்கோம். இங்கே 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி இது சொரக்காய் மாதிரியும் இல்லை, புடலங்கானா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த வெஜிடபிள். காராமணி காய் இருக்குது. அப்புறம் பருவல்னு சொன்னோம் இல்லையா, அந்த காயும் இருக்குது. சொரக்காலாம் வச்சுருக்காங்க. ஒரு சொரக்காய் 10 ரூபான்னு தருவாங்க. இப்போ நாங்கள் கொத்தமல்லி வாங்க வந்திருக்கோம். கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாமே விற்கிற பெரிய கடை இது. அதனால் இங்கே வாங்க வந்திருக்கோம். அப்புறம் வந்து பச்சை மிளகா அதெல்லாம் தான் விற்கிறாங்க அந்த கடையில். அதுவே வந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்குது போல். ஸோ அது மாதிரி இது மட்டும் விற்கிற கடை நிறைய இருக்குது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, கீரை, இஞ்சி, பச்சை மிளகாய். இங்கே பாருங்கள், புதினா இங்கே தான் கிடைக்குது, இந்த மார்க்கெட்டில் தான் கிடைக்குது. இங்கேயுமே புதினா யூசேஜ் ஜாஸ்தியாக இருக்கிறதால நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம ஊர் மாதிரி சட்னி பண்ணுவாங்களா என்னன்னு தெரில, குவான்டிட்டி ஜாஸ்தியாக வாங்கிட்டு போகிறாங்க. பட் வெஸ்ட் பெங்காலெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. இங்கே பாருங்கள், தண்டுக்கீரை வச்சுருக்காங்க. இப்போ மார்க்கெட்டையே நான் உங்களுக்கு அப்படியே பின்னாடி சுற்றி காட்டுறேன்.
இது பாருங்கள், இந்த கீரை தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். இங்கே வந்து 4 லெமன் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்கள், கீரை மட்டும்தான் விற்கிறாங்க அந்த கடையில். அது மாதிரி கடைகள் இங்கே நிறைய இருக்குது. நிறைய லீஃபி வெஜிடபிள் நல்லா சாப்பிட்றாங்க இங்கே.
சரி, மார்க்கெட்டை சுற்றி பார்த்துருப்பீங்க. அங்கே என்னென்ன வாங்கியிருந்தேன், அதோட விலை என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த புதினா வாங்கியிருந்தோம். இது வந்து 20 ரூபா. பட் ஆனால் வெஸ்ட் பெங்காலில் இவ்வளோ புதினா வாங்கணுன்னா நம்ம ஒரு 50 ரூபா இல்லை 80 ரூபா கூட போகும். அங்கே அவ்வளோ ஈஸியாக புதினா கிடைக்காது. பட் இங்கே கிடைக்கிது. இங்கே கிடைக்குதுன்னா சனிச்சேரி மார்க்கெட் அந்த மாதிரி பெரிய பெரிய மார்க்கெட் போகும்போது தான் நமக்கு இது மாதிரிலாம் கிடைக்கும். இங்கே இருக்கிற லோக்கல் மார்க்கெட்லலாம் வந்து உங்களுக்கு கருவேப்பிலை, புதினா அதெல்லாம் சான்ஸே கிடையாது, அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ புதினா வந்து 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். கருவேப்பிலை வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அடுத்தது 10 ரூபாய்க்கு தனியா பத்தா, இது என்ன சொல்கிறது, கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆனால் கருவேப்பிலை நல்லா தாராளமாக தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் கருவேப்பிலை வந்து வெஸ்ட் பெங்காலில் வீட்டுக்கு வீடு பக்கத்துலேயே இருந்துச்சு. அப்போல்லாம் நான் அந்தளவுக்கு யூஸ் பண்ணல, கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ கிடைக்காதுன்னும் போது தான் அதோட அருமை தெரியுது. ஸோ அந்த மாதிரி மார்க்கெட்டில் போகும்போதெல்லாம் இவ்வளோ 4 கட்டு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படின்னா 1 2 ரூபாய்க்குன்னு நினைக்கிறேன். அது மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் முதல்ல இது வேஸ்ட்டாக போய்டும் இல்லையா, ரொம்ப நாளைக்கு இருக்காது. கொஞ்சத்தை மட்டும் க்ளீன் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு மிச்சத்தை வந்து பொடியாக அரைச்சி வச்சுக்குவேன். இட்லி பொடிக்கு அதுதான் நான் கொடுப்பேன் பாப்பாக்கெல்லாம். ஸோ இது பாருங்கள், இது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி இப்போ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஒரு 10 ரூபாய்க்கு இவ்வளோ இருக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் பொடி அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். இன்னுமே இப்போ கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஒரு மாதம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கீரை வந்து 1 கிலோ 20 ரூபாய். இங்கே வந்து கட்டு கணக்கிலலாம் தரமாட்டாங்க. 1 கிலோ 20 ரூபாய் சொன்னாங்க. 10 ரூபாய்க்கு இந்த கீரை வாங்கியிருக்கோம். வெஸ்ட் பெங்கால்லலாம் வந்து இந்த மாதிரி சிறுகீரையே பார்க்க முடியாது, அரைக்கீரை தான் கிடைக்கும். இங்கே அரைக்கீரையே கிடைக்காது, சிறுகீரை தான் கிடைக்கும். எனக்கு பர்சனலாக சிறுகீரை ரொம்ப பிடிக்கும். அதோட டேஸ்ட்டு எனக்கு ரொம்பவுமே அது நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அரைக்கீரையை விட. அதனால் எனக்கு இது கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விலை வந்து அதான் எடை போட்டு தான் கொடுக்குறாங்க. ஏக் பாவுனா 1/4 கிலோ, ஆதா கிலோனா அரை கிலோ அப்படி சொல்லி வாங்குறாங்க. நாங்கள் அரை கிலோ தான் வாங்கியிருந்தோம். 10 ரூபாய் இந்த கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. வெண்டைக்காய் வந்து 1 கிலோ 20 ரூபா சொல்லியிருந்தாங்க. அதனால அரை கிலோ 20 ரூபாய்க்கு அரை கிலோ 10 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து இங்கே வந்து ப்ளூ கலரில் வந்து கத்திரிக்காய் கிடைக்கும். பட் சைஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது இன்னமும் போட்டால் இப்போ நம்ம சாம்பார்லலாம் போட்டால் கொஞ்சம் கரையும், அந்த மாதிரி கரையவே மாட்டுது, ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி இந்த குட்டி குட்டி கத்திரிக்காய்னா ஓரளவுக்கு குழம்போட இழஞ்சி கொடுக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வெள்ளை கலர் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். அதுதான் இங்கே சைஸில் சின்னதாக கிடைக்கிது. ஸோ இப்போ வந்து ஏக் பாவ் வாங்கிட்டு வந்தோம். ஏக் பாவ்னா 1/4 கிலோ. இது வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய் 10 ரூபா. அப்புறம் 4 லெமன் வாங்கிட்டு வந்தேன். சரியான வெயில் காய் இது, அடிக்கடி ஜூஸ் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து திடீர்னு பிரியாணி கேட்குறாங்க, திடீர்னு ஃபிஷ் ஃப்ரை கேட்குறாங்க. அதனால 4 லெமன் வந்து 10 ரூபா தான். பட் ஆனால் இங்கே லோக்கல் மார்க்கெட்டில் நம்ம வாங்கும்போது இதோட ரெண்டு 10 ரூபாய்க்கு தருவாங்க. பட் நமக்கு அங்கே அது பெரிய மார்க்கெட்டு, என்ன சொல்கிறது, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நமக்கு வந்து இது 10 ரூபாய்க்கே கிடச்சிது. அப்புறம் இவ்வளோ இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய பேர் மறந்துச்சு, சொரக்காய். இந்த சொரக்காய் வந்து 10 ரூபாய் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.